Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது Sahajo Rajneesh gems and jewels தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, quality complex, first floor, Arunachalam road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad colour lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
Jothida Sathguruji Mehro சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்புகளே, உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இந்த பதிவை பார்ப்பவர்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுவரை நான் சொன்னதே இல்லை லைக் ஷேர் பண்ணுங்கன்னு. இப்போ நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு 4,32,000 ஆண்டுகள் வந்து இருக்குன்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. ஆனால் 5102 வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் 2 உலக யுத்தங்களை நடத்திட்டீங்க. அணுகுண்டை ஹிரோஷிமா நாகசாகி மேலே போட்டு அங்கே புல் பூண்டு வராத அளவுக்கு பண்ணிட்டீங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து அணு மின் நிலையத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. நான் கூட கல்பாக்கம் என்ற அணு மின் நிலையம் பக்கத்தில் தான் என்னுடைய ஜோதிட ஆசிரமத்தை வச்சுருக்கேன். காரணம் என்னுடைய புரிதல் அது. ஆக இப்படிப்பட்ட அபாயகரமான விஷயங்களை நீங்கள் மக்கள்கிட்ட புழக்க விடுறீங்க. இன்றைக்கி ஸ்டெர்லைட்டுக்காக போராடுறாங்க, அதையும் நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்களா ஆதரிக்கலையான்னு தெரியல. ஆக இன்னைக்கு ஓசோன் படலத்தில் கலியுகம் ஆரம்பித்து 5102 வருஷத்துக்குள்ளே வந்து இது கிழியப்பட்டது. ஆக உலக சுதா, அதாவது எது கிழியப்பட்டது? அந்த திரை, அதை தடுக்கும், அதாவது அந்த ஓசோன் படலத்துக்கு மேலே இருந்து வரக்கூடிய அனைத்து ஊதா கதிர்களையும் தடுக்கக்கூடிய அந்த குடையை நீங்கள் குளோரோ ஃப்ளோரோ கார்பன்ஸ் என்கின்ற நச்சுப் பொருட்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, பிறகு வந்து கனரக வாகனங்களிலிருந்து வரக்கூடிய புகை, இதெல்லாம் அந்த கனரக வாகனத்தை வந்து நீங்கள் இந்த தமிழகத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி தெரியாதா? இல்லை ஒவ்வொரு நாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி அந்த நாட்டு தலைவர்களுக்கும் பிரதம மந்திரிகளுக்கும் தெரியாதா? அதை விட உங்களுக்கு என்ன வேலைன்னு நான் கேட்குறேன். பிரதம மந்திரிகளுக்காகட்டும், முதல் மந்திரிகளுக்காகட்டும், மந்திரிகளுக்காகட்டும், எம்எல்ஏக்களுக்காகட்டும், கடைசியில் இருக்கிற வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரலும் வேறு என்ன வேலைன்னு நான் கேட்குறேன். இதுதானே இந்த பூமியை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு தானே அரசியல்வாதிங்க உள்ளே வரீங்க, இந்த நாட்டை நான் காப்பாற்றுறேன்னு தானே வரீங்க. அப்போ அந்த வேலையை நீங்கள் செய்யணுமா இல்லையா? நீங்கள் செய்யலை, அதனால தான் நான் பேசுகின்றேன். நான் ஒரு மெய்ஞானி. பிறகு நான் பேசவில்லை என்றால் பிறகு யார் பேசுவார்கள்? ஏனென்றால் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அறிவுறுத்தப்படுகிறது. அகவியல் சார்ந்த 16 விஷயங்களும் அரசியல்வாதிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் மெய்ஞானிகளுக்கும் தானே அந்த விஷயமே, வேறு யாருக்கான விஷயமே இல்லை. அதை இப்போ நான் படிக்கும்போது தானே உங்களுக்கு தெரிய போகுது. ஆக கடவுளிடம் அதனால் தான் 4 கேள்விகள் விடப்பட்டது. முதல் கேள்வி விஞ்ஞானி கேட்கின்றான், நீங்கள் எப்படி இதை படைத்தீர்கள், எங்களுக்கும் சொல்லித்தாருங்கள், நாங்கள் ஏதாவது இந்த மிஸ்டரி கோளாறு வந்தால் காப்பாற்றுவோம்னு. இது ஒரு நல்ல கேள்வி, உண்மையிலேயே பற்றற்ற கேள்வி. விஞ்ஞானி என்பவன் பற்றற்றவனால் தான் இதை கேட்க முடியும், பற்றுள்ளவனால் இந்த கேள்வி கேட்க முடியாது. பற்று இல்லாதவன் தான் கடவுள்கிட்ட முதல் கேள்வி வைக்கிறான். கடவுளே, இந்த உலகத்தை நீங்கள் படைக்கிறீர்கள், சரி, அது உங்களுடைய கருணை, ஆனால் எப்படி படைக்கிறீர்கள் என்று சொல்லித்தாருங்கள், அப்போதுதானே நாங்கள் ஏதாவது கோளாறு வந்தால் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். இது பற்றற்ற கேள்வி, நல்ல கேள்வி, தியாக கேள்வி, பிறர் நலன் கருதி கேட்கப்படும் கேள்வி, பிறகு அதில் தன்னலமும் உள்ள கேள்வி, அறிவியல் சார்ந்த கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஏன் நீங்கள் ஏன் இதை படைக்கிறீங்க? உலகத்தில் உள்ள அனைத்து தத்துவவாதிகளும் இதே தான் கேட்குறான். கடவுள் ஏன்? கடவுளை இல்லாமல் வாழ முடியாதா? நானே மூச்சு விட்றேன், நானே மூச்சு எடுக்கிறேன், அப்புறம் ஏன்டா உன் தாத்தா வந்து கடைசியில் விட்ட மூச்சு எடுக்கல? ஏன் பேராண்டி, உன் தாத்தா கடைசியாக விட்டார்ல ஒரு மூச்சு, அதை அவர் ஏன் எழுக சொல்ல? நீயே தான் விட்ற, நீயே தான் எழுகிற, அப்புறம் ராத்திரியில் போய் படுத்து தூங்குறிய, அப்போ நீ மூச்சு விட்றதுக்கு நீ மறந்து போன அப்புறமா நீ எப்படி உருவாடுகிற காலையில்? யோசிச்சு பார்த்தியா? யோசிச்சு பார்க்க மாட்டேன். ஏன்னா உனக்கு தான் மூளையில் ஒன்றும் இல்லையே. அதனால தான் நீ ஏன்னு கேட்ட கடவுள்கிட்ட, அன்றைக்கும் கேட்ட இன்றைக்கும் கேட்குற. ஆனால் தான் ஃபெட்ரிக் நீட்ஸே என்ற மாபெரும் மேற்கத்திய சிந்தனையாளர், தத்துவவாதி, தன்னுடைய 44வது வயதில் பைத்தியம் பிடித்தது அவருக்கு. ஃபெட்ரிக் நீட்ஸை கையெழுத்து போடும்போது கூட I am antique, அவர் ஒரு கிறிஸ்துவ வகுப்பில் பிறந்தவர் தான், ஆனால் நான் கடவுள் இல்லை என்ற கொள்கையை எடுத்தவர் அவர். நாத்திகவாதி, நம்ம ஒரு பகுத்தறிவு பகலன் போல அவர் ஒரு பகலவன். கடைசியில் ஒரு 44 வயசில் பைத்தியமானார். இங்கே உள்ள பகுத்தறிவாளனும் பைத்தியமாயிட்டான். அந்த பைத்தியமாயிட்டான்றது மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்றது அவனுக்கும் தெரியும். ஆனால் தான் இங்கே உள்ள இந்த தீக்கா கழகங்களுக்கு மக்கள் ஓட்டே போடுறதில்லை, அவங்களும் தேர்தலில் நிற்கிறதும் கிடையாது. பைத்தியம் தானும் நிற்காது, நின்னாலும் ஓட்டு போட மாட்டாங்கன்றது பைத்தியத்துக்கு தெரியுமில்லை. அதே மாதிரி தான் ஆனார். நான் எந்த காழ்ப்புணர்ச்சியிலும் பேசவில்லை, இந்த பூமியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த நோக்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே ஜாதி, மத, கட்சி, இன பாகுபாடு எல்லாத்தையும் தாண்டி மனிதம் நிற்கின்றது. மனிதம் உயிர் வாழ்ந்தால் தான்டா ஜாதி இருக்கும், மனிதன் உயிர் வாழ்ந்தால்தான் அனைத்தும் இருக்கும். மனிதனே உயிர் வாழலைன்னாக்கா எங்கிருந்து ஜாதி வரும்? எங்கிருந்து வந்து காற்றே இல்லை, சுவாசமே இல்லை, ஓசோன் படலம் கிழிஞ்சு போன அப்புறமா நீ எந்த ஜாதி வாழப்போகுது, இல்லை எந்த இனம் வாழப்போகுது? தமிழ் இனம் வாழப்போதா, தெலுங்கு இனம் வாழப்போதா, மலையாள இனம் வாழப்போதா, கன்னட இனம் வாழப்போதா, இந்தி இனம் வாழப்போதா, குஜராத்தி இனம் வாழப்போதா, பஞ்சாபி இனம் வாழப்போதா? நாம் பேசிக்கொண்டிருப்பது பூமியை காப்பாற்றும் விஷயம். ஆக கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது முதல் கேள்வி அவரிடத்திலே செல்கிறது விஞ்ஞானிடமிருந்து, நீங்கள் இந்த உலகத்தை எப்படி படைத்தீர்கள் சொல்லிக் கொடுங்கள். இது ஆக்கப்பூர்வமான கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஏன் படைத்தீர்கள்? இது பைத்தியத்தன்மைக்கு கொண்டு போகும். உலகத்தில் உள்ள அத்தனை தத்துவவாதிகளும் பைத்திய நிலைமைக்கு தான் போவார்கள். அதற்கு உதாரணம் ஃப்ரெட்ரிக் நீட்சே தன்னுடைய 44வது வயதில் ஏன் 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 என்று கேட்டு தனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது, இனிமேல் தான் கற்றுக் கொடுக்கிறதுக்கு தயாராகிவிட்டார். இன்னொன்று சொல்கின்றேன், நீங்கள் சீடனாக இல்லாமல் குருவாக இருக்க முடியாது. ஃப்ரெட்ரிக் நீட்சே சீடனாக இருப்பதற்கு விரும்பவே இல்லை. அவருக்கு அருகாமையில் கிருஷ்ணனை போன்ற பல குருக்கள் வந்தார்கள் அவர்களுக்கு போதிப்பதற்கு. ஆனால் அவர் அதை செவிசாய்க்கவே இல்லை. அதை அவர் அவமானமாக நினைத்தார். நானாவது ஒரு குருகுலத்தில் போய் சீடனாக இருப்பதாவது, நான் யார்? மேற்கத்திய மனம். அவர் கிறிஸ்துவையே அவர் நிராகரித்தவர், ஜீசஸ் கிரைஸ்டையே நிராகரித்தவர். அவர் கையெழுத்து போடும்போது ஐ ஆம் ஆன்டி கிரைஸ்ட் என்று தான் கையெழுத்து போடுவார். அவர் கையெழுத்து போடும்போது நான் ஒரு ஆன்டி கிரைஸ்ட். பார்க்கும் அனைத்தும் ஏன் என்று கேட்டார். ஜீசஸ் ஏன்? ஜீசஸ் இல்லாமல் வாழ முடியாதா? இயேசு கிறிஸ்து இல்லாமல் உயிர் வாழ முடியாதா? இயேசு கிறிஸ்துக்கு நான் எதிராக போனால் என்னோட மூக்கில் வந்து காற்று உள்ளே போகாதா? இப்படி கேள்வி கேட்டார். எல்லாவற்றையும் கேள்வி கேட்டார். ஆக தத்துவவாதி எங்கும் போய் சேருவதில்லை, அவன் வளர்ச்சி பாதையில் போ. அதனால்தான் உலகத்தில் உள்ள அத்தனை தத்துவவாதிகளுடைய முகத்தையும் பாருங்கள், சைத்தான் போலே இருக்கும். இங்கே நம்ம ஊரில் இந்த பகுத்தறிவு பகலவன்னு சொல்லுவாங்களே, அவங்க மூஞ்சை பாருங்களேன், சைத்தான் மாதிரியா இருக்கும். அதே கோயிலுக்கு போயிட்டு ஒரு திருநூறு வச்சுட்டு ஒரு மூஞ்சை பாருங்களேன், அவனை பார்த்த உடனே அப்படியே நமக்கு ஏதோ நல்லது நடக்கிற மாதிரியே இருக்கும் அவன் மூஞ்சை பார்த்தா. கடைசியில் அவர் பைத்தியத்துக்கு போனார். தத்துவம் எங்கும் கொண்டு செல்லாது, பைத்தியத்துக்கு கொண்டு செல்லும் என்பதுதான் தத்துவவாதியினுடைய நிலை என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான் நான் ஃப்ரெட்ரிக் நீட்சேவை உதாரணப்படுத்தினேன். மூன்றாவது கேள்வி, கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது மூன்றாவது ஒரு மனம் கேட்கின்றது, நீங்கள் இந்த உலகத்தை படைத்து பரிபூர்ணமாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், பிறகு அந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய தங்கம், வைரம், வைடூரியம், எண்ணெய் கிணறுகள், பிறகு வந்து கல்குவாரிகள். இன்றைக்கி சேலத்தில் போச்சே 21,000 கோடி பிஆர்பி நிறுவனம், அந்த மாதிரி 21,000 கோடிக்கு வந்து உள்ள கிராண்ட் எடுத்திருக்கான். அப்போ எவ்வளோ ஆழத்துக்கு போயிருப்பான், அப்போ அவன் கனிம வளங்களை சுரண்டிருக்கான். அந்த மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், 2G 2 லட்சம் கோடி ஊழல்னாங்களே அந்த ஆகாயம், இதையெல்லாம் படித்து கொடுத்துட்டிங்கன்னா அதில் பல லட்சம் கோடிகள் இருக்குது பணம், அதை நான் வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறான். அன்றைக்கி அதான் கேட்டிருக்கான், இன்றைக்கும் டிஎன்ஏ அதுதானே, எப்படி போவோம்? டிஎன்ஏன்றது அதுதானே.
அதுதான் கேட்குறான். மூணாவது கேள்வி கடவுள்கிட்ட கேட்குறான். அரசியல்வாதி என்ன கேட்குறான்? விஞ்ஞானி என்ன கேட்டான்? நீங்கள் இந்த உலகத்தை எப்படி படைத்தீர்கள் என்று சொல்லிக் கொடுங்கள். இரண்டாவது ஆள் எப்படி கேட்குறான்? அவன் தத்துவவாதி. அவன் ஏன்னு கேட்குறான். அவன் எதை கேட்டாலும் ஏன்னுவான். வானம் ஏன், பூமி ஏன், நிலம் ஏன், நீர் ஏன், ஆகாயம் ஏன், என் தந்தை ஏன், தாய் ஏன், இப்படி எல்லாம் ஏன் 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 ஏன்னு கேட்டு போனீங்கன்னாக்க நீயே இருக்க மாட்ட. அதனால தான் நீ இல்லாத போது தான் பைத்தியம் வரும் வந்துச்சு அவனுக்கு. ஞானத்திலே நீ இல்லாமல் போவ, அது எல்லாம் அறிஞ்ச அப்புறமா வந்து அந்த இல்லாமல் போகிறது வேற, அது மோட்சத்துக்கு போகும், அது விடுதலை. அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், சம் சம், அதான் சமாதி, அதான் சிம்பத்தி, அதான் சைங்க்ரோனிசிஸ், சிந்தசிஸ், சிம்பத்தி. உனக்கும் இந்த நேச்சரோட சைங்க்ரோனைசேஷன், ஒன்றிணைதல் ஏற்படும். ஆக இரண்டாவது கேள்வி தத்துவவாதி ஏன்னு கேட்டால், மூணாவது கேள்வி கடவுளை பார்த்து தத்துவவாதி கேட்டான், ஏன் இந்த உலகத்தை படைக்கிறீங்க, அதோடைய பயன்பாடு என்ன, ஏன் இந்த உலகத்தை படைக்கிறீங்க, what is வை, ஏன் சொல்லுங்க. அதனால தான் தத்துவவாதி எது கேட்டாலும் இந்த பிஹெச்டி பண்ணுறவங்க அத்தனை பேருமே தத்துவவாதிகள் தான். அவங்க எங்கேயும் போய் சேர மாட்டாங்க. அவங்களுக்கு எங்கே கேள்வி வந்தாலும் ஏன்னு கேட்கணும். என்கிட்ட நிறைய பிஹெச்டிக்காரங்க வந்தாங்க, நாங்கள் ஜோதிடத்தில் பிஹெச்டி பண்ண போகிறோம், அதனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்தாங்க. எதுக்காக கிரகம்? முதல் கேள்வி. ஏன் கிரகம் தன்னை தானே சுற்றணும், பிறகு ஏன் அது இன்னொன்று போய் சுற்றணும், இப்படி கேட்டுக்கிட்டே இருந்ததுன்னா பைத்தியம் தான் பிடிக்கும். அது அதோடைய இயல்புல சுற்றுது. கோபர்னிகஸ்க்கும் அதே தான். அவர்கிட்டையும் கேட்டாங்க, போப்புகள் எழுதி கேட்டாங்க, இந்த உலகம் தன்னைத்தானே சுற்றலை அப்படின்னு எழுதி விடுனா அவர் நகைச்சுவையாளராக இருப்பார். அவர் என்ன எழுதி கொடுத்தாருன்னா, இந்த உலகம் தன்னைத்தானே சுற்றுவதை நான் பார்த்தேன், அவ்வளவுதான், ஆனால் அது நீங்கள் சுற்றவில்லை என்று சொல்கிறீர்கள், அப்படியே எழுத்திருக்கிறேன்னு எழுதி தந்தார். உள்குத்து உள்ள வச்சுட்டாரு. ஆக ஒரு தத்துவவாதி என்ன கேட்பான், இந்த உலகம் ஏன் தன்னை தானே சுற்றணும், இந்த பூமி ஏன் தன்னை தானே சுற்றணும்னா, அது அப்படி தான்டா சுற்றுது, அது அப்படி தான் சுற்றுது, நீ அதுக்கிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்காத. நீ பூமிக்கிட்ட போய் அது எந்த புள்ளியில் சுற்றுதோ அந்த புள்ளிக்கு போகிறதுக்குள்ளேயே நீ மகன் பைத்தியம் ஆயிடுவ. அதனால தான் ஃபெட்ரிக் நீட்ஸேன்ற தத்துவவாதி 44 வயசில் பைத்தியம் ஆயிட்டார். இப்படி கேட்டால் என்ன ஆகும்? பைத்தியம் தானே ஆகும். உன்னுடைய கேள்வி வளர்ச்சிக்கு போக வேண்டும். அதுதான் மெய்ஞானி. மெய்ஞானி உங்கள் ஒவ்வொரு கேள்வியும் வளர்ச்சி பாதையில் திருப்பி விடுறான். தத்துவவாதி உங்கள் ஒவ்வொரு கேள்வியும் முட்டுக்கட்டை போட்டு உங்களை பைத்திய பாதைக்கு திருப்பி விடுறான். இதுதான் மெய்ஞானத்து தத்துவத்துக்குள்ள வித்தியாசம். ஆக கடவுள் இந்த உலகத்தை படைக்கும்போது 4 கேள்விகள் அவரிடத்தில் விடப்பட்டது. இது ஒரு நீதி கதை. அதில் முதல் கேள்வி விஞ்ஞானியுடைய கேள்வி. அந்த கேள்வி ஆக்கப்பூர்வமான கேள்வி, வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான கேள்வி, இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து சுகங்களுக்குமே முன்னோடியான கேள்வி. அதுதான், கடவுளே நீங்கள் இந்த உலகத்தை படைக்கிறீர்கள், அது எப்படி என்று சொல்லுங்கள், எப்படி இந்த உலகத்தை படைத்தீர்கள் என்று சொல்லுங்கள். இரண்டாவது கேள்வி தத்துவவாதியினுடைய கேள்வி, அது எங்கும் கொண்டு செல்ல போவதில்லை, பைத்தியமாகும். அதற்கு உதாரணம் தான் ஃப்ரெட்ரிக் நீட்சே. மூன்றாவது நம்மால் வரான் அரசியல்வாதி கேட்குறான் கடவுள்கிட்ட, கடவுளை நீங்கள் இந்த உலகத்தை சர்வ அமைப்புகளோடும் பூரணமாக படைத்த பிறகு அதை நான் வைத்துக் கொள்ளட்டுமா? அதுவும் நான் இங்கே சின்ன அடிக்கோடிட்டு காட்டப்படுகிறது, நான் மட்டுமே வைத்துக் கொள்ளட்டுமா? வேறு யாருக்கும் தரமாட்டேன், எதிர்கட்சிக்கும் தரமாட்டேன், என் புள்ளையே கூட நாளைக்கு வந்து செயல் தலைவராக வராருன்னா கூட எனக்கு அன்கான்ஷியஸ் ஆன அப்புறம் அவரே சொல்லிக்கிட்டேன் செயல் தலைவர்னு, எனக்கு கான்ஷியஸாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நான் மட்டுமே வைத்துக் கொள்ளட்டுமா? எதுக்காக நான் மட்டுமே வச்சுக்கணும்? ஏன்னா அதிலிருந்து நீ எதை வேணாலும் எடுத்துக்கலாம். 2Gன்னு சொல்லி 2 லட்சம் கோடி கொள்ளை அடிச்சுக்கலாம். பிறகு சேலத்தில் PRP granites அடித்தாங்களே கொள்ளை 21,000 கோடி, அதை அடிச்சுக்கலாம். சரி, இந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னப்பா பண்ணுறது? பிறகு எந்த ஒரு காமத்தையும் விலைக்கு வாங்கலாம். வேற என்ன? பணம் எதற்கு? பணம் எதற்கு? வை மணி? பணம் கையில் வந்தவுடனே நீ நினைச்ச பொருள் எதை வேணாலும் வாங்கலாமே. அடுத்தது காமத்தை வாங்கிக்கலாம், அவ்வளோதான். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு பேரழகியும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். பிறகு 100 மனைவிகள், 200 மனைவிகள், 1000 மனைவிகள், லட்சம் மனைவிகளோடு வச்சுக்கலாம். கடந்த ஹைதராபாத் நிசாமுக்கு 500 மனைவிகள், அவ்வளோதான். பிறகு அவங்களுக்கெல்லாம் ஒரு 10 கோடி 200 கோடி சொத்து எழுதி வை. ஆக மூன்றாவது கடவுளிடம் கேட்டது அரசியல்வாதி, நான் இதை வைத்துக் கொள்ளட்டுமா? நீங்கள் இந்த உலகத்தை பரிபூர்ணமாக படைத்த பிறகு நான் இதை வைத்துக் கொள்ளட்டுமா? வைத்துக்கொண்டு என்ன பண்ண? கொள்ளையடிக்க. என் குடும்பமும் நானும். அதுலேயும் ஈகோ வந்துடுது, என் குடும்பம் என்னை மீறி போயிடாது கொள்ளையடிக்கிறதுல. அதுதான் இன்றைக்கி தமிழகத்தில் நம்ம பார்த்தோம், 2 கட்சிகள் நடத்தியதும் இந்தியாவில் நம்ம பார்த்தோம், உலகமெங்கும் பார்த்தோம். இதுதானே போன வாட்டி நான் உங்களுக்கு சொன்னது, இந்த உலகம் 20 சொந்தங்களுக்கு 20 குடும்பங்களுக்கு சொந்தமானது என்ற இந்த பிரிட்டிஷ் ராஜவம்சத்தை பற்றி இங்கே தானே வருது. அவங்க தானே இந்த உலகத்தை இன்னைக்கு 25 முறை அழிக்கிறதுக்கான வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க. அமெரிக்கா எவ்வளோ வச்சிருக்கு? இந்த பூமியை 25 முறை அழிப்பதற்கு அதனிடம் ஆம் பவர் இருக்குது. காரணம், இந்த உலகத்தினுடைய நிரந்தர டானாகவும் ரவுடியாகவும் டிக்டேட்டராகவும் ஆளுமை திறன் படைத்ததாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த பிரிட்டிஷ் ராஜவம்சத்துடைய நோக்கம். ஆக இப்போவும் இந்த உலகம் வந்து ஒரு குடையின் கீழ் ஆடப்படுகிறது என்பது ஒரு அரசியல்வாதி தான். பிரிட்டிஷ் ராஜவம்சன்றது என்ன? அரசியல். அவங்க தானே இந்த உலகத்தில் உள்ள 7 கண்டங்களையும் பிடிச்சு விட்டவங்க. அவங்க பிடிச்சி விட்ட நாடு தானே இது. அந்த அரசியல்வாதிகள் தானே இன்னைக்கு ஓசோன் என்ற வெண்திரை. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிருதயுகத்தில் அரசியல்வாதி இல்லை, திரேதா யுகத்தில் அரசியல்வாதி இல்லை, அங்கெல்லாம் மன்னர் ஆட்சி காலம்தான், ராஜாங்கம் தான், மன்னர் ஆட்சி காலம்தான். துவாபர யுகத்திலையும் அரசியல்வாதி இல்லை. கலியுகத்தில் வந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற ஒரு பொய் செய்தியை சொல்லி இவங்க மட்டுமே மன்னர்களாக இருக்காங்க.
அங்கே மன்னனும் மன்னனாக இருந்தான். மாதம் மும்மாறி வருகிறதான்ற நம்ம தமிழ் படமே கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு திரைவாடலிருந்து அது முன்னாடிலாம் மாதம் மும்மாறி வந்ததான் வசனங்கள் எழுதுனாங்க. இப்போ யாராவது எழுதுறாங்களா? வருடம் மும்மாறி வந்ததான்றதே எழுத மாட்டேன்றான், ஏன்னா வரதில்லை. அப்படியே அந்த தண்ணி வந்தாலும் அந்த தண்ணியை வந்து தேங்கி வைக்கிறதுக்கு நீர்நிலைகள் இல்லை, அணைகள் இல்லை, பாசனைகள் இல்லை, தூர்வாரப்படலை. கிட்டத்தட்ட 1,00,000 ஹெக்டேருக்கு உள்ள நிலங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளாகி போச்சு. நதிகள் பேரில் இருந்த ஊர்கள் எல்லாமே இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்டுகள் நிற்குது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய நீர்நிலை ஆதாரத்துறை ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்கு. அந்த புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, 8 அம்ச திட்டம் போல 8 விதமான விஷயங்களை நாம் செய்துவிட்டால், 8 விதமான விஷயங்களை நாம் செய்துவிட்டால் இனி வரும் நீர், அதாவது 2015 நமக்கு கிடைச்ச மழை நீர் என்பது 2-3 ஆண்டுகளுக்கு நாம் வந்து எந்த மாநிலத்திடம் கையே ஏந்தாமல் வாழக்கூடிய அளவிற்கு வர்தா புயல்னு ஒன்று வந்ததில்லை 2015. அன்னைக்கு பெஞ்ச மழையில் அசோக் நகராண்ட நான் வந்து பீச்சை பார்த்தேன். இந்த அசோக் நகர் பீச்சாண்ட வந்தது பாருங்கள் வெள்ளம். நான் பீச்சிலாண்ட போய் நின்னப்போ கூட அலைகள் அப்படி வந்ததில்லை. அதை விட வானளாவிய அளவுக்கு அலைகள் வந்தது நமக்கு 2015. இப்போ 2015ன்றது நான் 50 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷம் முன்னாடி கிடையாது, 3 வருஷத்துக்கு முன்னாடி 2015 வந்த அந்த தண்ணியை கூட நம்மளால் சேமித்து வைக்க முடியல. அதை கொண்டு போய் நீங்கள் கடலில் கரைக்கிறீங்க, மனசு வயிறு எரியாது. எத்தனை த்ரெட்டு கொடுத்துருக்கீங்க? கடந்த 500 வருஷங்கள் அரசியல்வாதி கையில் இந்த நாடு போய், கடந்த 300 வருஷங்கள் தான் அரசியல்வாதி கையில் போச்சு. அதுக்கு முன்னாடி கூட மன்னராட்சி இருந்தது. கடந்த 300 வருஷத்தில் எவ்வளோ நாசகார சக்தி பண்ணியிருக்காங்க இந்த அரசியல்வாதிகள். நான் சொல்கிறது தமிழக அரசியல்வாதிகள் இல்லை, ஒட்டுமொத்த உலக அரசியல்வாதிகளும். ஓசோன் படலத்தில் விஞ்ஞான உபகரணம் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்களே, ஒவ்வொரு விஞ்ஞான உபகரணம் கொண்டு வரும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் மெய்ஞானியாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, அஞ்ஞானியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு சின்ன கேள்வி வந்ததா, 300 வருடத்துக்கு முன்னாடி எந்த நாட்டிலிருந்து எந்த ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்ச சாதனமாக இருந்தாலும் இந்த சாதனத்தால் என்ன சைடு எஃபெக்ட்ன்றதை அடுத்த கட்டமாக கண்டுபிடிச்சி அந்த சைடு எஃபெக்ட்டுக்கான தடுப்பணைகளையும் நாம் வந்து கண்டுபிடிச்சி அதை மக்களுக்கு விளக்கப்படமாக போட்டு அறிவுறுத்தி அப்புறமா ஒரு 6 மாதம் கழிச்சு தான் அந்த பொருளையே நம்ம வந்து வியாபார சந்தைக்கு கொண்டு வரணுன்ற அறிவு எந்த ஆளும் எந்த நாட்டின் ஆளும் ஆட்சி அதிகார கட்டிலே அன்றைக்கு அமர்ந்திருந்த 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமர்ந்திருந்த அமெரிக்காவுக்கு இருந்ததா, ஜெர்மனுக்கு இருந்ததா, இல்லை இந்த உலகமே 7 கண்டங்கள் தான். அந்த 7 கண்டங்களில் ஆடும் 7 நாட்டு தலைவர்களுக்கு இருந்ததா, 7 கண்ட அதிபர்களுக்கு இருந்ததா? 7 கிரகங்கள், அதனால தான் 7 கண்டம் இல்லையே.
அப்போது 300 வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? 4,32,000 வருடங்கள் வந்து ஆயில் இருக்கக்கூடிய ஒரு ஓசோன் வெண்படலத்தை நீங்கள் வெறும் 300 வருஷத்தில் உங்களுடைய ஆசை, போகம், காமம், இச்சை, பணம், அதிகாரம் இவைகளுக்காக இந்த பூமி 4,32,000 வருஷம் இந்த இயற்கை வாழ்வதற்கான அருகதையை கொடுத்த பூமியை 300 வருஷத்தில் நீங்கள் அழிச்சிருக்கீங்க. அழிச்சிட்டு பிறகு இன்றைக்கி உலக சுகாதார மையம் சொல்லுது, 10 பேரில் 9 பேர் சுவாசிக்கிற காற்று நச்சுக்காற்றுன்னு சொல்லுது. இதுக்கு மேலே அரசியல்வாதிகளை நம்ப முடியுமா? நான் பொதுமக்களை பார்த்து உங்களை கேட்குறேன், இந்த பதிவை பார்க்குற உங்களை பார்த்து கேட்குறேன், நம்ப முடியுமா? நீங்கள் முடிவெடுங்கள். பிறகு உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையும் இதில் அடங்கி இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையும் அடங்கி இருக்கிறது. அந்த 10 பேரில் 9 பேர் உங்கள் குடும்பத்தார்களும் இருப்பாங்கல்ல, என் குடும்பத்தார்களும் இருப்பாங்கல்ல. ஆக இன்றைக்கு தமிழகத்திற்கு வருவோம். தமிழகத்தில் நீர்நிலைத்துறை வல்லுநர்கள் தமிழக அரசிடம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை என்னன்னா, 8 விதத்தில் நாம் செயல்பட வேண்டும். முதலில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய அனைத்து கிணறுகளையும் ஏர்களையும் தூர்வாரணும். அதுக்கு இவ்வளோ தொகை வந்து நீங்கள் ஒதுக்கணும். ரெண்டாவது விஷயம், நாம் அண்டை மாநிலங்களிடமிருந்து தண்ணி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. மழை நீர் வரும்போது அந்த மழை நீரை சேகரித்து வைப்பதற்கு நாம் புதிய அணைகளை கட்ட வேண்டும். மீண்டும் பழைய அணைகளிலெல்லாம் வீடு கட்டியவர்களெல்லாம் விரட்ட வேண்டும். அந்த நீர்நிலை ஆதாரத்தை தடுப்பணைகள் பண்ண வேண்டும். வாய்க்கால்கள், கால்வாய்கள் இவையெல்லாம் சீரமைக்க வேண்டும். இதுக்கு இவ்வளோ தொகை. இப்படி 8 விதமான விஷயங்கள் செய்வதற்கு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு தொகை. ஆக இன்றைய தமிழக அரசிடம் மூத்த நீரியல் நிபுணர்கள் தமிழகத்தின் நீராதாரத்தை பெருக்குவதற்கு 8 அம்ச திட்டமான ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எத்தனாய் தேதி என்றால் போன வருடமோ அதற்கு முன் வருடமோ அல்ல, 2019 பிப்ரவரி 10ஆம் தேதி, கடந்த 10/2/2019 அன்று தமிழக நீரியல் மூத்த நிபுணர்கள் தமிழக அரசிடம் ஒரு கோரிக்கையும் அவர்களுக்கு ஒரு யோசனையையும் கூறியிருக்கிறார்கள், அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இப்போது நான் சொன்னேனே, இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இப்போது நான் கூறப்போகின்ற அகவியல் சார்ந்த 16 விஷயங்களும் அரசியல், விஞ்ஞான, மருத்துவ, மெஞ்ஞானிகளுக்கானது. அதாவது மெஞ்ஞானியுடைய அறிவுறுத்தலின்படி விஞ்ஞானிகள் செயல்பட்டு அதை அரசியல்வாதிகளிடம் வந்து ஒப்புதல் வாங்கி மக்களிடம் வெளிப்படுத்த வேண்டும், வெளியிட வேண்டும். அந்த அரசியல்வாதிகள் மெஞ்ஞானியுடைய அறிவுரைப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த அகவியல் சார்ந்த 16 விஷயங்களும் அறிவுறுத்துகிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே. இதை என்றோ நம் முடிப்பு உங்களுக்கு கூறிவிட்டார்கள். இதை வந்து கிருதயுகத்தில் கடைபிடித்தார்கள், திரேதாயுகத்தில் கடைபிடித்தார்கள், துவாபரயுகத்திலும் கடைபிடித்தார்கள். அதனால் அங்கெல்லாம் ஓசோன் படலம் கிழியவில்லை.
அங்கெல்லாம் நீராதாரம் இல்லாமல் இறந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் கலியுகத்தில் தான் நீராதாரம் இல்லாமல் இருப்பதாக வரலாறு உண்டு. காரணம், அரசியல்வாதிகள் கையில் நாடு போனதால். இப்போது கடந்த 10/2/2019 அன்று தமிழக மூத்த நீரியல் நிபுணர்கள் 8 அம்ச யோசனையை கூறியிருக்கிறார்கள். இந்த 8 அம்சங்களை செய்துவிட்டால் நிச்சயம் நாம் மழை இல்லை என்றால் கூட தமிழகத்தை கர்நாடகத்திடம் கையேந்தும் நிலைக்கு தள்ள வேண்டாம், பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ள வேண்டாம் என்று. அதற்கு முதல் யோசனை சிற்றணைகள், அதற்கான தடுப்பணைகள் கட்டுதல், அது முதல் யோசனை. அதற்கு இத்தனாயிரம் கோடி செலவாகும் என்று ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது, பாசன கால்வாய்களையும் வாய்க்கால்களையும் மேம்படுத்தி சீரமைத்தல். பிறகு நீரேற்று திட்டங்களை செயல்படுத்துதல். மூன்றாவது, நீரேற்று திட்டங்களை செயல்படுத்துதல். நான்காவது யோசனை என்னவென்றால், ஏரி குளங்களின் கொள்ளளவை கூட்டி பாசனத்தை சீரமைத்தல். ஐந்தாவது யோசனை, வீணாகும் வெள்ள நீரை சேமித்து மீண்டும் அதை பயன்படுத்துதல். ஆறாவது யோசனை, அணைக்கட்டு நீர்த்தேக்கங்களின் கொள்ளளவை கூட்டி, அணைக்கட்டு நீர்த்தேக்கங்களின் கொள்ளளவை கூட்டி வலுப்படுத்துதல். ஏழாவது யோசனையாக தெரிவிக்கப்பட்டிருப்பது என்னவென்றால், மழை நீரை சேமித்து நிலத்தடி நீரை உயர்த்துதல். மழை நீரை சேமித்து நிலத்தடி நீரை உயர்த்துதல். எட்டாவது யோசனை, நாம் அண்டை மாநிலங்களிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து பிறகு ஆந்திராவிலிருந்து பெறக்கூடிய நீருக்கு அவர்களுக்கு பதிலுக்கு ஒரு தொகையை அளிப்பது, பரோபகரமாக பதிலுக்கு இன்னொரு தொகையை அளிப்பது. ஆக இந்த 8 வித யோசனைகளுக்கும் செலவாக போவது என்னமோ 90,000 கோடி. 90,000 கோடி தான் செலவாக போகிறது. நான் கூட பயந்து விட்டேன், 90,000 கோடி எப்படி இப்போதே கஜானா காலி என்கிறார்களே என்று. அப்புறம்தான் எனக்குள் ஒரு யோசனை வந்து நானே அந்த ஆய்வில் இறங்கினேன். அப்படி யார் வேண்டுமானாலும் இறங்கலாம். சாதாரண ஒரு காந்தி மகான் என்பவர் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று அவர் போகவில்லை. ரயில் பெட்டியிலிருந்து அவரை கீழே தள்ளினார்கள். அந்த அவமானத்தில் என் நாட்டை நீ ஆண்டு கொண்டு நான் ஏறினால் என்னை டாக், அப்போதெல்லாம் இந்தியர்களை நாய் என்பார்கள், இந்தியன் டாக்ஸ் என்பார்கள். என் நாடு உனக்கு வேண்டும், என் நாடில் உள்ள கோஹினூர் வைரம் வேண்டும், செல்வ வளங்கள் வேண்டும், என் நாட்டு பெண்கள் உனக்கு வேண்டும், இச்சை அனுபவிப்பதற்கு வலுக்கட்டாயமாக, ஆனால் நான் வேண்டாமா என்ற ஒரு தனி மனித அவமானம்தான் இந்தியாவின் வெகுமானமாக சுதந்திரமாக ஆனதே தவிர, அவர் பிறக்கும் போதே காந்தி வாயில் விரலை வைத்துக்கொண்டு வெளியிலே அம்மா வயிற்றிலிருந்து வரும்போதே நான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தருவேன் என்று வந்து அந்த இந்திய கொடியுடன் பிறக்கவில்லை. ஒவ்வொரு தனி மனிதனுடைய அவமானம்தான் அந்த நாட்டிற்கே வெகுமானமாக மாறியிருக்கிறது என்பது என்னுடைய ஜோதிட நண்பர்கள் மட்டுமல்ல, உலகளாவிய மனித இனமும் இதை மனதில் வைக்க வேண்டும். அப்படி எனக்கு தெரிந்ததைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு ஷேர் செய்து கொள்கின்றேன், பகிர்கின்றேன், உங்களையும் ஷேர் செய்ய சொல்கின்றேன். சத்தியத்தை ஷேர் செய்தால்தான் விமோச்சனம் கிடைக்கும்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.